இந்தியா கேரளாவை சேர்ந்த நிமிஷா பிரியாவை பற்றிய ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வந்திருக்குது. நாளைக்கு தூக்கு தண்டனை என்று சொல்லப்பட்ட நிலையில Yemen நாட்டில் அவங்களுடைய தூக்கு தண்டனை இப்போ ஒத்தி வைத்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு ரெண்டு நாட்களுக்கு, அதாவது பதினாறாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வந்து அவங்களுக்கு தூக்கு தண்டனை என்று சொல்லப்பட்டிருந்தது Yemen நாட்டில். இந்த விஷயம் இன்னும் ஒரு ரெண்டு நாள், அதாவது பதினெட்டாம் தேதி ஜூலை பதினெட்டாம் தேதி இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல முடிவை சொல்லுவாங்கன்னு சொல்லி Yemen நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல இவங்க ஒரு நர்ஸ், இவங்க வந்து நோயாளி ஒருத்தருக்கு மயக்க மருந்து, அவரை வந்து உறங்க வைக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட மயக்க மருந்துல அதிகமான டோஸ் கொடுக்கப்பட்டதால் அவர் உயிரிழந்திருந்தார். ஸோ இது ஒரு கொலை சம்பவமாக பதியப்பட்டு Yemen நாட்டில் அவங்களுக்கான மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்த நிலையில இவங்களுக்கான, அதாவது பிளட் மணி என்று சொல்லப்படுகின்ற இவங்க வந்து அந்த உயிரிழந்த உறவுகளுக்கு, அவங்களோட உறவினர்களுக்கு பிளட் மணி என்று சொல்லப்படுகின்ற காசை வந்து கொடுத்து அவங்கள்ட்ட அந்த நட்டஈடை வந்து கொடுத்து அவங்க சார்பில் இவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க தேவையில்லைன்னு சொல்லி அவங்க சொன்னால், அவங்களோட குடும்பத்தில் இருக்கிற உறவினர்கள் சொன்னால் மாத்திரம் Yemen நாட்டில் இவங்களுடைய தூக்கு தண்டனை, அந்த மரண தண்டனையை வந்து இல்லாமல் பண்ணுவாங்க. இந்த விஷயம் வந்து தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்ட அந்த நேரத்திலிருந்து பேசப்பட்டு வந்த ஒரு விஷயம் இதுவரைக்குமே அவங்களோட குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து பதில் கொடுக்கப்படலை என்றுதான் முக்கியமான விஷயம். ஸோ இந்த நிலையில ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினாறாம் தேதி நாளை காலையில வந்து தூக்கு தண்டனை என்று சொல்லப்பட்டிருந்த நிலையில இப்போ வந்து ரெண்டு நாட்கள் ஒத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்கிடையில இந்தியாவில் இருக்கிற மத்திய அரசு, மத்திய நீதிமன்றங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சம்பந்தப்பட்ட விஷயத்தை Yemen நாட்டோட வந்து கதைக்கிறாங்க. எப்படியாச்சும் நிமிஷா பிரியான்னு சொல்லப்படுகிற அவங்கள இந்த தூக்கு தண்டனையிலிருந்து காப்பாற்றணும்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு போராட்டமே இந்தியாவில் இப்போ நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் டைம் கிடைச்சிருக்கிறது. அவங்களுக்கு இன்னொரு மறுவாழ்வு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னு சொன்னால் நாளை காலையில இந்த உலகத்தை விட்டு நிமிஷா பிரியான்றவங்க போயிருப்பாங்க. அப்படியான ஒரு துயரமான சம்பவத்திலிருந்து ரெண்டு நாட்கள் ஒத்தி வைக்கப்பட்டிருக்க ஒரு ரீசன் பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இன்னும் அந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக நடக்கிற இடத்துல ஒருவேளை அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் இவங்களுக்கான இன்னொரு வாழ்வை வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ரெண்டு நாட்களுக்கு இடையில இவங்களுக்கு உண்மையிலே உறுதியான, அதாவது இந்த கொலை என்ற இந்த விஷயத்திலிருந்து இவங்களுக்கான ஒரு விடுதலை, கொலை நடத்தியிருக்காங்க என்று சொல்லி எதர்ச்சியாக நடந்த ஒரு விஷயம் இது வந்து அவங்கள தவறு இல்லை என்று சொல்லி அந்த மன்னிப்பு அவங்களோட குடும்பம் வந்து வழங்குவாங்களான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இது சம்பந்தப்பட்ட அப்டேட் வந்து நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி.